முதல் முடி, அதாவது குழந்தை பிறந்த உடனே என்ன ஆகும்னா, குழந்தை பிறக்கும் போது வயிற்றுலேருந்து கருவில் உருவாகிற முடி தான் தலைமுடி, முதல் முடின்னு சொல்லுவாங்க அதை. அந்த முதல் முடியை ஏன் குலதெய்வத்துக்கு கொடுக்குறோம்? நம்ம எங்கேயோ போய் மொட்டை அடிச்சுட்டு வரலாம், வீட்டாண்டே அடிக்கலாமே. முதல் முடி குலதெய்வத்துக்குத்தான் சமர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா இந்த கரு உருவாகுது எங்கள் இந்த குலத்தோடைய தெய்வம் நான், என்னுடைய வழியில் வர்ற நீங்கள், இந்த கரு உருவாகி இது வெளியில் வருது, எனக்கு என்ன செய்கிற? வேற ஒன்றும் கிடையாது, முடியை தான் கொடுக்குறோம். ஏன்னா வளர்ந்துடும். நம்ம கையை வெட்டி கொடுக்கல, காலை வெட்டி கொடுக்கல, முடியை தான் கொடுக்குறோம். அதனால் அந்த முடியை வந்து கொடுத்து இந்த குழந்தையும் நீ வந்து தொடர்ந்து இதை காப்பாற்றிட்டு வா. எப்படி எங்கள் முன்னோர்களிருந்து என்னை காப்பாற்றிட்டே வந்தியோ அதே மாதிரி என்ன காப்பாற்றினியோ இந்த கரு, இந்த குழந்தையும் வந்து ஆணோ பெண்ணோ நீ இதை காப்பாற்றிட்டு வான்னு சொல்லிட்டு அதற்கு காணிக்கையாக இதை கொடுக்கறது ஒரு வழக்கம். இன்னொன்றும் இருக்குது இதில், காணிக்கையாக கொடுக்கறது ஒரு வழக்கம், அறிமுகப்படுத்துகிறோம். இதுதான் ஐடி கார்டு. இதுதான் குழந்தை, நம்மளுடைய குலத்தோடைய, நீ உன்னால் நம்மளுடைய குலத்தில் வந்த ஒரு குழந்தை, இதோடைய முடியை உனக்கு தானமாக கொடுத்துட்றோம், இல்லை இதுதான் ஐடி கார்டு, இதான் வச்சுக்கோ, இதுதான் அந்த குழந்தைக்கு உன்னாக்கும் உனக்கு உண்டான தொடர்புகள் அப்படின்னோடனே பதிவு பண்ணிடுறாங்க. ஓகே, இந்த முடியை கொடுத்து அப்படியும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் இதை காப்பாற்றி கொண்டு வர வேண்டியது குலதெய்வத்துடைய, குலதெய்வம் என்ட்ரி போடணும்ல, இத்தனை பேர் எங்கள் குடும்பத்தில் வந்திருக்காங்கன்னு. அதனால தான் முதல் முடியை குலதெய்வத்துக்கு மொட்டை அடிக்கிறது. மொட்டை அடிக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது, முடி எடுக்கிறது.